வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கடவுச்சீட்டு கொள்வனவு விவகாரம் இடைக்கால தடை உத்தரவை மாற்றுவதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு. ஜனாதிபதி செயலகத்திற்கு அண்மையில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீள கையளிப்பு. லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. முரளிதரனின் சாதனையை சமன் செய்த அஸ்வின். நேபாளத்தில் நிலச்சரிவு, பலி எண்ணிக்கை உயர்வு. இனி விரிவான செய்திகள். ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கடவுச்சீட்டுகளை தனியார் நிறுவனங்களிடமிருந்து கொள்வனவு செய்வதை தடுக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவை மாற்றுவதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த இடைக்கால உத்தரவின் காரணமாக கடவுச்சீட்டு வழங்குவது தொடர்பில் சிக்கல் எழுந்துள்ளமையினால் குறித்த இடைக்கால உத்தரவை மாற்றுமாறு சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக மான்றாடியார் நாயகம் சுமதி தர்மவதன கோரினார். இதன்படி மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அசௌகரியத்தை கருத்திற்கொண்டு மனுதார் தரப்பான ஏபிக் லங்கா நிறுவனம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் குறித்த இடைக்கால உத்தரவை மாற்றுவதற்கு நீதிமன்றில் இணக்கம் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் ஐந்து மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை அடுத்த தவணை வரை நீடிப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணை எதிர்வரும் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அமைச்சுக்கள், திணைக்களங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு நிறுவனங்களில் இருந்து ஜனாதிபதி அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்ட வாகனங்கள் நேற்று பிற்பகல் அந்தந்த நிறுவனங்களுக்கே மீண்டும் கையளிக்கப்பட்டன. இதன்போது பத்தொன்பது வாகனங்கள் மீள கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததோடு அவற்றில் பதினைந்து வாகனங்கள் முன் அறிவித்தலுக்கமைய வருகை தந்திருந்த குறித்த நிறுவனங்களின் அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டன. அதன்படி வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் எட்டு வாகனங்களும், நிதி அமைச்சின் மூன்று வாகனங்களும், தென் மாகாண சபை போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சு மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் என்பவற்றிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தலா ஒவ்வொரு வாகனங்களும் உள்ளடங்கலாக மொத்தம் பதினைந்து வாகனங்கள் மீள கையளிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அக்டோபர் மாதத்திற்கான உள்நாட்டு எரிவாயுவின் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் எரிவாயு விலை அதிகரித்த போதிலும் உள்நாட்டு எரிவாயுவின் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அந்நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவிற்கும், ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவிற்கும், இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் சமையல் எரிவாயு அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
நேபாளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி பதினேழாக அதிகரித்துள்ளது. மேலும் இருபத்தி ஒன்பது பேரை காணவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக நூற்றுக்கணக்கான வீடுகள் மற்றும் பாலங்கள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. மேலும் அங்கு தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக பல பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை காணாமல் போனோரை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்த விளையாட்டு செய்திகள். இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பங்களாதேசுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற இந்திய அணி முழுமையாக கைப்பற்றியுள்ளது. இந்த வெற்றியின் மூலம் சொந்த மண்ணில் இந்தியா தொடர்ச்சியாக கைப்பற்றிய பதினெட்டாவது டெஸ்ட் தொடர் இதுவாகும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் இந்தியா ஒன்றுக்கு இரண்டு என்ற கணக்கில் இங்கிலாந்திடம் தொடரை பறிகொடுத்தது. பங்களாதேசுடான இரு டெஸ்ட் போட்டிகளையும் சேர்த்தது. நூற்றி பதினாலு ஓட்டங்கள் மற்றும் பதினோரு விக்கெட்டுகளை வீழ்த்திய அஸ்வின் தொடர் நாயகன் விருது வென்றார். இந்த நிலையில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக முறை தொடர் நாயகன் விருது வென்ற முத்தையா முரளிதரனின் சாதனை அஸ்வின் சமன் செய்துள்ளார். இருவரும் பதினோரு முறை தொடர் நாயகன் விருது வென்றுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.